அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 2/1/2025, ஜனவரி மாதம் 2ஆம் தேதி, குரோதி வருடம், தமிழ் மாதம் மார்கழி 18ஆம் நாள், இன்று வியாழக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் துறவு, குறள் 346. யான் எனது என்னும் செருக்கறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த உலகம் புகும். தெளிவுரை: யான் என்னும் அகப்பற்றும் எனது என்னும் புறப்பற்றுமாகிய மயக்கத்தை போக்குபவன் தேவர்க்கும் எட்டாத உயர்ந்த நிலையை அடைவான். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று கல்வி தொடர்பாக அல்லது பணி, தொழில் பயிற்சி இப்படியாக பயணம் செல்வீர்கள். குடும்பத்தோடு சுற்றுலா கூட சென்று வருவீர்கள். சமூக அந்தஸ்தை விரும்பும் நீங்கள் இன்று தொழில் விஷயமாகவோ ஆன்மீக தொடர்பாகவோ பயணங்களும் மேற்கொள்வீர்கள். அது சுய தேடுதலுக்காக பயணமாக கூட இருக்க முடியும். குழந்தைகளின் கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உருவாகும் என்று உங்களின் பேச்சு சாதுரியம் பெருகும். நட்புகள் நிறைய கிடைக்கும். வியாபார தொடர்புகளையும் சேர்த்து. ஆனாலும் இன்று எந்த விஷயம் என்றாலும் ஒரு சரியான முடிவு எடுக்க முடியாமல் குழப்பமே மிஞ்சும். பங்குச்சந்தைகளில் பணத்தை முதலீடு செய்வது இப்போதைக்கு நிறுத்தி வைப்பது நல்லது. பெண்களுக்கு மருத்துவ செலவு இருக்கும். கணவரோடு வாழ்வதில் சிக்கல் ஏற்படும். பெரும்பாலும் கணவரை பிரிந்து வாழக்கூடிய அமைப்பு தான் கோச்சாரம். வெளிநாடுகளில் வேலை செய்யும் கணவராக கூட இருக்க முடியும். மேலும் சிலருக்கு கணவர் மீது சந்தேகங்கள் தோன்றும். தீயவைகளை கண்டு ஒதுங்கிச் செல்லும் குணமுடைய உங்களுக்கு இன்று சில அவமானங்கள் ஏற்படும். ஆனாலும் எல்லா விஷயங்களையும் ஓரளவுக்கு தெரிந்து வைத்து இருப்பதால் அனைத்து வேலைகளையும் இழுத்து போட்டுக்கொண்டு எடுத்துச் செய்வீர்கள். தொழில் குறித்த ஆலோசனை மற்றும் பொருளாதாரம் தொடர்பான ஆலோசனைகளை பிறருக்கு எடுத்துச் சொல்வீர்கள். வீடு வாகனங்கள் மீது ஆசை, மாதா மாதம் இஎம்ஐ வேறு சிக்கலும் ஏற்படத்தான் செய்கிறது. கடனை உடனே முடித்து விடலாம் என்றாலும் முடியாமல் தான் போகும். நீண்ட நாட்கள் எதிர்பார்த்தும் அமையாத திருமண வாழ்க்கை அமையும் காலம். தனக்கு வரும் வரனின் மனத்தில் உள்ளதை கண்டறிய இயலாமல் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் உண்டாகும். ஏதோ ஒரு ரகசியத்தை மறைப்பது போலவே உங்களுக்கு தோன்றும்.
பெண்களுக்கு தங்க நகை சேர்ப்பதில் ஆர்வம் ஏற்படும். குடும்பத்தில் அசையா சொத்துக்கள் சார்ந்த கருத்து வேறுபாடு தோன்றும். வழக்குகள் கூட ஏற்பட வாய்ப்பு உண்டு. இன்று நீங்கள் மெடிக்கல் ஷாப், மெக்கானிக் ஷாப், மின் மாற்றிகள், டவர், முருகன் கோயில், பற்றை, கிரவுண்ட், ஹார்ட்வேர், சமையல் கூடம், பாபா கோயில், அடிக்கடி விபத்து நடக்கும் இடம், பட்டாசு தொழிற்சாலை மற்றும் பட்டாசு கடை, நெருப்புள்ள பகுதி இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் காது வலி, அமோனியா குறைபாட்டால் பதட்டம், இதய படபடப்பு, பாதம், கால், ஆணி, தசை தொடர்பான நோய்கள், வாயு கோளாறு, உயிரணு குறைபாடு, கருக்கலைதல், தூக்கமின்மையால் வரும் நோய்கள், முறையற்ற மாதவிலக்கு, விடை தெரியாத நோய்கள், குடல் புழுக்கள் இப்படியாக ஏற்படும். இன்று பாலமுருகன், வெங்கட், பாலசுப்ரமணி, சிந்து, ரஜினி, பிறை, பூர்ணிமா, நிலா, கவிதா, கீர்த்தி இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் மேரக்காய், துவரை, கிழங்கு, வேர்க்கடலை, வெள்ளரிக்காய் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். நொறுக்குத்தீனி தான் பிரத்யேகமாக இருக்கும் என்று. இன்று ப்ளூ மற்றும் சாம்பல் நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும்.
இன்றைய தினம் பொதுவாக இப்படித்தான் இருக்கும். அதாவது பயணம், தொழிற்பயிற்சி தொடர்பாக, கல்வி முன்னேற்றங்கள், பேச்சு சாதுரியம், வியாபார தொடர்புகள் கிடைக்கும். பங்குச்சந்தை இப்போதைக்கு வேண்டாம். சொத்துக்கள் வழக்குகள் ஏற்படும். பெண்களுக்கு கணவர் மீது சந்தேகங்கள் தோன்றும். அதிகம் உபயோகம் இருக்கும் நிறங்கள் ப்ளூ மற்றும் சாம்பல். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.